العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين أما بعد. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நேற்று நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து சில படிப்பினைகளை பார்த்தோம். என்ன படிப்பினை? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வுடைய தூதராக இருந்த நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய கையால் உழைத்து சாப்பிடக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற விஷயத்தை பார்த்தோம். எந்த அளவுக்கு இன்னைக்கு சமுதாயத்துல ஒரு காலகட்டத்துல மாறி இருந்து இன்னைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையினால மக்கள் மட்டங்கள்ல மாற்றங்கள் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, சில பேர் இந்த தப்லீக் ஜமாத்துன்னு சொல்லுவாங்களா இல்லையா, அதுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கல்யாணம் முடிஞ்ச சகோதரர்கள்லாம் நான் ஒரு வாரம் போக போறேன், 40 நாள் போக போறேன், 4 மாசம் போக போறேன்னு சொல்லி குடும்பத்தை விட்டுட்டு போயிருது. குடும்பத்துக்காண்டி என்னது உழைச்சு கொடுக்கறது கிடையாது. மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கு, பிள்ளைங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கு, பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கு. இது எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன செய்வாங்கன்னா, வாங்க அல்லாஹ்வுடைய பாதையில போகலாம், என்ன சண்டையா போட போறோம் அல்லாஹ் போய் இவர் பேர் என்ன செய்வாருன்னா, 5 நேரம் சொகுசா தொழுதுட்டு அங்க சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு சாயந்தரம் ஆனா நீங்க வாங்க தொலைவாங்க அப்படின்னு 4 மக்களை கூப்பிட்டுட்டு இப்படியே சில பேர் காலம் என்ன செய்றாங்க கழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு கட்டத்துல மக்கள் என்ன செய்தாங்க, அல்ஹம்துலில்லாஹ் திருந்திருக்காங்க. இதே என்னது இஸ்லாம் கண்டி. அதே மாதிரி நம்ம இந்த இப்போ உழைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்லாம், அந்த உழைப்பை நீங்க எந்த வகையில உழைக்கணும் அதே நமக்கு என்னது கத்துத்தருது. ஏன்னா இன்னைக்கு வந்து சம்பாதிக்கணும்னு சொன்னோம்னா மக்கள் என்ன செய்றாங்கன்னா, சம்பாதிக்கணும் அவ்வளவுதானே, எப்படி வேணாலும் சம்பாதிப்போம், அது எப்படி வந்தா நமக்கு என்ன, அடுத்தவன்ட்ட கையேந்தி நிக்க கூடாது, அவ்வளவுதான், திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, ஆனா எப்படி வேணாலும் என்ன செய்வோம், சம்பாதிச்சு விடுவோம் அப்படின்னு நினைச்சிட்டா இன்னைக்கு முஸ்லிம்கள் இறங்கிட்டான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, குலூ மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாகும், அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியவற்றில் தூய்மையானதை உண்ணுங்கள். வஷ்குரு லில்லா இன் குன்தும் இய்யாஹு தஅபுதூன், அல்லாஹ்வுக்கு நீங்க என்ன செய்யுங்க, நன்றி செலுத்துங்க. இன் குன்தும் இய்யாஹு தஅபுதூன், நீங்கள் அல்லாஹ்வை வணங்குபவர்களாக இருந்தால். இப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னா, இறை நம்பிக்கையாளர்கள் அப்படின்னு கூப்பிட்டு நீங்க என்ன செய்யுங்க, சாப்பிடுங்க. எது தெரியுமா சாப்பிடணும், ஹராமான முறையில வருமா இல்லையா, அதை சாப்பிடாதீங்க. ஹலாலான முறையில என்ன செய்யுங்க, நான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டதுல சாப்பிடுங்க. அடுத்து என்ன வார்த்தை அல்லாஹ் யூஸ் பண்றான்னா, இன் குன்தும், நீங்கள் ஆகியிருந்தால், ஈயாஹு தஅபுது, என்னை வணங்குபவர்களா நீ இருந்த அப்படின்னா இதை என்ன செய், கடைபிடி அப்படின்னு என்ன செய்றான் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான்.
ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயம் சொன்னாங்க, அது இன்னைக்கு என்ன செய்யணும் நடந்துகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, மறுமை நாளுடைய அடையாளமா சில விஷயம் சொன்னாங்க. அதுல ஒரு விஷயம் சொல்றாங்க, யஅதி அலன்னாசி ஜமானு, மக்கள் மீது என்ன செய்யணும்னா ஒரு காலம் வரும். எப்படிப்பட்ட காலம்னா, லா யுபாலில் மர்உ மா அஹத மின்ஹு, ஒரு மனிதன் என்ன செய்ய மாட்டான், ஒரு பொருளாதாரத்தை எடுத்துக்கொள்வதில் பொருட்படுத்த மாட்டான். எப்படி எடுப்பான் அப்படின்னா, அமினல் ஹலாலி, அந்த பொருளாதாரம் இருக்கா இல்லையா, அது ஹலாலான முறையில வந்தாலும் எடுத்துக்கிடுவான். அம் மினல் ஹராமி, அல்லது அது ஹராமான முறையில வந்தாலும் என்ன செய்வான், எடுத்துக்கிடுவான். இன்னைக்கு பார்க்கமா இல்லையா, இன்னைக்கு நிறைய முஸ்லீம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன செய்றாங்கன்னா சொற்ப காலத்திலேயே வீடு கட்டிட்டாங்க, பைக்கு கார்னு வாங்கியாச்சு, இடம்லாம் வாங்கி போட்டாச்சு, மனைவிக்கு குழந்தைக்கு சொத்து சேர்க்கறதெல்லாம் சொத்து சேர்த்தாச்சு. ஆனா அவனுடைய அந்த வருமானம் எந்த வழியில வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே மோசமா இருக்கு. இன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்றாங்கன்னா சைட்டு கடை வச்சிருக்காங்க. சைட்டு கடையில பெரும்பான்மையான மக்கள் பீடி, சிகரெட்டு, குட்கா விற்காத மக்களே கிடையாது. கேட்டா என்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்லைன்னா வியாபாரம் நடக்காது பாய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு விஷயத்தை நம்ம மறந்துட்டோம். என்ன மறந்துட்டோம்? நமக்கு ரிஸ்க் அளிக்கக்கூடிய யாரு? அல்லாஹ் தான். அல்லாஹ் நினைச்சான் அப்படின்னா நம்மளுடைய உள்ளத்துல தூய்மையான எண்ணங்கள் இருந்துச்சுன்னு நினைச்சுவான், எப்படி வேணாலும் அவன் கொண்டு வருவான். நம்முடைய உள்ளத்துல என்ன ஆயிடுச்சு, இப்படிலாம் இருந்தாதான் என்ன செய்யும், வருமானம் வரும் அப்படின்னு நினைச்சிடலாம். ஆனா நமக்கு ஒரு நியாயம், அடுத்தவருக்கும் நியாயம் வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம நம்ம மறைமுகமா ஒரு மிகப்பெரிய ஒரு பாவத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். என்ன அப்படின்னா, இப்போ ஒரு குடும்பத்துல ஒரு ஆள் சைக்கிள் வச்சிருக்காருன்னு வைங்களேன், அவர் வந்து தன்னுடைய மகன் பீடி குடிக்கிறத விரும்புவாரா? விரும்ப மாட்டார். தன்னுடைய மகன் குட்கா போடுறதை விரும்புவாரா? விரும்ப மாட்டார். ஆனா இவர் கடையில விற்கும் போது எத்தனை பேர் வாங்கி குடிக்க தானே செய்யறான், எத்தனை பேர் வாங்கி சாப்பிட தானே செய்யறான். அப்போ அவனுக்கு இவர் மூலியமா என்னது ஒரு நோய் போதா இல்லையா? நாளைக்கு அல்லாட்ட இவர் பதில் சொல்லுமா இல்லையா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது நீங்க ஒரு உயிரை வாழ வச்சீங்கன்னா உலகத்துள்ள அனைத்து உயிரையும் வாழ வச்சு சமம். நீங்க ஒரு உயிரை கொலை செஞ்சீங்க அப்படின்னா உலகத்துள்ள அனைத்து உயிரையும் அநியாயமா கொலை செஞ்சதுக்கு சமம் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். இப்ப இந்த பீடி, சிகரெட்டு, குட்கா இதெல்லாம் ஒருத்தன் சாப்பிட்டான்னா அவனுக்கு என்ன செய்யும், நோய் வரும். இப்போ ஒரு கேள்வி வரும், நம்ம கொடுக்கலனாலும் அவன் எங்கேயாவது வாங்கி சாப்பிட போறான், அவன் எங்கேயாவது வாங்கி சாப்பிடுறான், அதுக்கு நமக்கு தேவையில்லை. நம்மளால அவனுக்கு போகும்போது அதற்கு உண்டான பாவம் என்ன செய்யுது, நமக்கு வருது. நாளைக்கு மறுமை நாள் என்ன செய்யணும், அல்லாட்ட பதில் சொல்லி ஆகணும். அப்ப இந்த நிலைமைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து முன்னறிப்பா சொன்னாங்கல்ல, அதை என்ன செஞ்சுட்டாங்கன்னா மறந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம அல்லாஹ்வுடைய தூதர் வந்து இந்த செல்வத்துக்கு அழகான ஒரு உதாரணம் சொல்றாங்க. என்ன உதாரணம்னா, மெம்பர் படியில ஏறி நின்று மக்கள்கிட்ட சொல்றாங்க, மக்களே, இந்த மாதிரி இன்னமா அக்ஷா அலைக்கும் மின் பஅதி, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்னமா அக்ஷா அலைக்கும் மின் பஅதி மா யுஃப்தஹு அலைக்கும் மின் பரகாத்தில் அர்லு. நான் உங்கள் மீது பயப்படுவது எல்லாம் எது தெரியுமா? அல்லாஹ்வுடைய அந்த அருள் வாயில்கள் திறக்கப்படுவதை தான் நான் என்ன செய்றேன், பயப்படுறேன்னு சொல்றாங்க. ஏன்னா முன்னர் வாழ்ந்த சமுதாய மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் நிறைய அல்லாஹ் கொடுத்தான், கொடுத்து அல்லாஹ் மறந்து என்ன செஞ்சான், அழிஞ்சு போயிட்டான். அதனால அல்லாஹ்வுடைய அருள் வாயில்கள் திறக்கப்படுறதை நினைக்கிறேன், நான் பயப்படுறேன். இந்த உலகம் எப்படிப்பட்டதுன்னா இனிமையானது செழுமையானது அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு வேற ஒரு விஷயத்தை என்ன சொல்றாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ஆள் எழுந்திருக்காரு. ஃபகால, ஒரு மனிதர் சொன்னார், யா ரசூலல்லாஹ் அவ யஅத்தில் கைரு பிஷர்ரி, நன்மை வந்து தீமையை கொண்டு வருமா யா ரசூலல்லாஹ் கேட்கிறார். இப்பதானே செல்வங்கிறது ஒரு நன்மையான விஷயம் தானே, அது வந்து தீமையை கொண்டு வருமா அப்படின்னு கேட்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லல, அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. இப்ப சஹாபாக்கெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதருக்கு வஹி வந்திருக்குன்னு சொல்லி அப்படியே சஹாபாக்கெல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. எந்த அளவு உட்கார்ந்துருக்காங்கன்னா, அவங்க மேல வந்து ஒரு பறவை உட்கார்ந்தா எப்படி தலை ஆடா அசாம இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நினைச்சுறாங்க சஹாபாக்கெல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. அப்படி உட்கார்ந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு என்னது வஹி செய்தி வருது. வந்த உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நன்மையான பொருள் நன்மையை தாப்பா கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த நீர்நிலைகள் இருக்கா இல்லையா, அந்த நீர்நிலைகள்ல ஓரங்கள்ல புற்பூண்டுகள்லாம் இருக்கும்ல, அதை வந்து கால்நடைகள் மேயும். அந்த புற்பூண்டுகள்ல நச்சுத்தன்மையுடைய அந்த புல்லையும் சேர்த்து கால்நடை தின்னுட்டு அப்படின்னா அது நல்லா கொழுத்து தின்றும். தின்னதுக்கு அப்புறம் வயிறு வலிக்க ஆரம்பிச்சிடும், சிலது என்ன செத்து போயிரும், அது மரணத்தினுடைய விளிம்புக்கே என்ன செஞ்சிரும், போயிரும் அப்படின்னு சொல்றாங்க. இது எதுக்கு எடுத்துக்காட்டு சொல்றாங்கன்னா, அந்த தீமையான முறையில் சம்பாதிக்கிறான் இல்லையா, எல்லா பக்கமும் பொருளாதாரம் இருக்கு, நான் எப்படி வேணா நினைச்சுவேன் எடுத்துக்கிட்டுங்கிற ஆட்களுக்கு ஏதோ உதாரணமா சொல்றாங்க. நீர்நிலை பக்கத்துல புல் பூண்டுலாம் இருக்கு, அது நச்சுத்தன்மையுடைய அந்த புள்ளையும் சேர்த்து நிச்சுது கால்நடை சாப்பிடுது, அதனால வயிறு நினைச்சது கெட்டு போயிருது, அல்லது மரணத்துக்குடைய விளிம்புக்கே என்னது போயிருது சொல்றாங்க. அதே சில கால்நடை இருக்கு, அது என்ன பண்ணுது, அதே நீர்நிலை உள்ள தாவரங்கள்லாம் சாப்பிடுது, நல்ல தாவரங்கள் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு முடிச்ச உடனே சூரியனை முன்னோக்கி உட்கார்ந்து அசை போடுது, அப்புறம் சாணம் போடுது, திருப்படி சிறுநீர் கழித்து நல்ல செரிமானம் அப்புறம் திரும்ப என்ன செய்யுது, அது மேய போகுது. அப்போ நன்மையான முறையில ஹலாலான முறையில என்ன செய்றாங்க, வியாபாரம் பண்றாங்களா இல்லையா, ஹலாலான முறையில சம்பாதிக்காங்களா. இதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போன்ற ஓமையை சொல்லி காமிக்காங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, இன்ன ஹாதல் மால ஹலிலத்துன் ஹுல்வா, இந்த செல்வம் இருக்கா இல்லையா, அது செழிப்பானது இனிமையானது. வ நிஅம ஸாஹிபுல் முஸ்லிமி, அது ஒரு முஸ்லிமுக்கு வந்து தோழன் மாதிரி. எப்படியா இந்த செல்வம் இருக்கா இல்லையா, அந்த செல்வங்கிறது ஒரு முஸ்லிமுக்கு ஃப்ரெண்டு மாதிரி. எப்படி அந்த முஸ்லிமுக்கு அது தோழனா மாறும் அப்படின்னா, லிமன் அஹதஹு பிஹக்கிஹி, யார் அதை முறையான முறையில அல்லாஹ் தஆலா சொன்ன முறையில ஹலாலான முறையில யார் சம்பாதிக்கிறோ அவருக்கு இந்த செல்வனது தோழர் போன்று. ஃபஜஅலஹு, அவர் அந்த செல்வத்தை ஆக்கினார், ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில என்ன செஞ்சாரு, கொடுத்தாரு. வல் யதாமா, ஏழைகளுக்கு கொடுத்தாரு. வல் மசாகீனி, மிஸ்கின்களுக்கு என்ன செஞ்சாங்க, யாசகம் கேட்டுருவாங்க இல்லையா, அவர்களுக்கு கொடுத்தாரு. வபின சபீல், அவர் என்ன செஞ்சார், அல்லாஹ்வுடைய பாதையில கொடுப்பாரு இல்லையா, இவருக்கு இந்த செல்வம் வந்து ஒரு ஃப்ரெண்டு மாதிரி, தோழன் மாதிரி சொல்லி நபிகள் நாயகம் சொல்லி காமிக்கிறாங்க. அப்படி அல்லாம வமல்லம் யஹுதுஹு பிஹக்கிஹி, யார் முறையற்ற முறையில இதை சம்பாதிக்கிறாரோ, வஹுவ கல் ஆகிலல்லதி லா யஷ்பா, அவர் வந்து வயிறு நிறைய சாப்பிட்டும் வயிறு நிரம்பாதவனை போன்று இருப்பாரு. எப்படி சொல்லுவாங்க பாருங்க, ஒருத்தர் நல்லா என்ன செய்யறாங்கன்னா வயிறு நிறைய சாப்பிடுறான், ஆனாலும் சாப்பிடலன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி யார் முறையில்லாம சம்பாதிக்கிறாரோ அவருக்கு உதாரணமா ரசூல் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க, வயிறு நிறைய சாப்பிட்டும் உண்பாதவன் எப்படி இருப்பான், அத மாதிரி அவங்களுக்கு உதாரணம் சொல்லி சொல்றாங்க. வயகூனு அலைஹி ஷஹீதன் யௌமல் கியாமா, மறுமை நாள்ல இந்த செல்வம் அவனுக்கு எதிராக வந்து என்ன செய்யும், பதில் சொல்லும். அவனா சொல்ல வேண்டாம், நான் அப்படி சம்பாதிச்சேன் இப்படி சம்பாதிச்சேங்கிற கிடையாது. அந்த செல்வமே வந்து என்ன செய்யும், இவன் என்ன செஞ்சான், என்னை முறையற்ற முறையில சம்பாதிச்சான் அப்படின்னு சொல்லி நமக்கு எதிரா அந்த செல்வம் என்ன செய்யும், பதில் சொல்லும். அப்படி பதில் சொல்லணும்னா யாரெல்லாம் ஹராமான முறையில சம்பாதிச்சாங்களோ அவங்களுக்கு எதிராக இந்த செல்வம் பதில் சொல்லும். யாரெல்லாம் ஹலாலான முறையில சம்பாதிச்சாங்களோ அவர்களுக்கு இந்த செல்வம் என்ன செய்யும், தோழனாக வந்து நிற்கும். அது சம்பாதிச்சது மட்டும் இல்ல, அந்த சம்பாதிச்சு வச்சு என்ன செய்யணும், ஏழைகளுக்கு உதவி செய்யணும், அனாதைகளுக்கு உதவி செய்யணும், அல்லாஹ்வுடைய பாதையில என்ன செய்யணும், செலவு செய்யணும். அதனால அல்லாஹ்வுடைய பாதையில ஹலாலான முறையில் செலவு செய்யக்கூடிய நல்லடியார்களாகவும் ஹலாலான முறையில் பொருளீட்டக்கூடிய நல்ல முஸ்லிம்களா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.